இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சின்னத்திரையில் ரசிகர்களால் கொண்டாடப்படுற சீரியல்களில் ஒன்று தான் ஐயனார் துணை. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த தொடரில் நடிக்கிற எல்லாருமே ரசிகர்களை கவர்ந்துட்டாங்க. அதுலேயும் சோழனா நடிக்கிற அரவிந்துக்கு அவரோட நடிப்புக்கு ரசிகர்கள் அடிமையாகிட்டாங்க. சீரியலோட இந்த வார ப்ரோமோவில் சோழனோட அட்ராசிட்டி காட்சிகளை பார்க்க எல்லாருமே ரொம்பவே ஆவலாக இருக்காங்க. தற்பொழுது சோழனா நடிச்சு அசத்திட்டு வர நடிகர் அரவிந்த் திருமணத்துல ஒரு விஷயம் செஞ்சிருக்காரு. அவரோட அம்மா அப்பா கொரோனாவால பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க. அவங்க இல்லாம திருமணம் நடக்குது, கூடவே தான் இல்ல போட்டோலையாவது இருக்கணும் அப்படின்னு ஒரு புகைப்படம் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. ஆனா திருமணத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த புகைப்படம் வரலையா. இதனால போட்டோ வந்தாதான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் எப்படியோ கடைசியில அரவிந்த் அம்மா அப்பா போட்டோ வர திருமணமும் நடந்து முடிஞ்சிருக்கு. இத ஒரு விருது விழா மேடையில அரவிந்தோட மனைவி சங்கீதா சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.